போலீஸ் விசாரணையில் அஜித்குமார் உயிரிழந்த சம்பவம். லாக்அப் டெத் அஜித்குமாருக்கு நீதி வேண்டும். எதிர்க்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பில் எழுந்து வரும் கண்டனம். திருப்புவனம் அருகே மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் காவலாளி அஜித்குமாருக்கு நடந்தது என்ன பார்க்கலாம் இந்த தொகுப்பில். அவங்க கூட 73 மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியும் கார்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வராங்க. அந்த இடம் எது அப்படின்னு பார்க்கும்போது முதல் கட்டமா வெளிவரக்கூடிய தகவல் இதுதான். அந்த வகையில அந்த 73 வயசு பெண்மணிக்கு, அதாவது அவங்க பேரு சிவகாமி, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவமனைக்காக ஸ்கேன் பண்றதுக்காக அழைச்சிட்டு வந்ததா அந்த 48 வயது பெண்மணி சொல்றாங்க. அந்த 48 வயசு பொண்ணு யாரு அப்படின்னு பார்க்கும்போது நிக்கிதா அவங்களுடைய பேரு. ஆஸ்பத்திரிக்கு வர்ற வழியில அந்த சிவகாமி, அந்த வயசான அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, தனக்கு வந்து மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால என்ன அந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு போன்னு அந்த பாட்டி சொல்றாங்க. இப்படிதான் இந்த ஒரு கதை ஆரம்பமாகுது. இப்படி ஒரு நேரத்துல அந்த காரை ஓட்டுன நிக்கிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட சிவகங்கை மாவட்டத்தினுடைய திருபுவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு அந்த கார் அங்க வந்து நிக்குது. வாசல்ல வந்து நின்ன உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த காவலாளிகளை அழைக்கும் போது அஜித்குமார் முதல்ல வந்ததா சொல்லப்படுது. அந்த அஜித்குமார் வந்து என்ன பண்றாரு, சக்கர நாற்காலியை நான் கொண்டு வர, காரை நீங்க பார்க் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதா முதல்ல சொல்லப்பட்டுச்சு. ஆனா சம்பவ இடத்துல இதுதான் நடந்ததுன்னு சொல்லி நிக்கிதா தரப்புல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, நான் வந்து பாட்டியம்மாவை நாங்க இறக்கி விட்டுறேன், வீல் சேர்ல நீங்க சொன்ன மாதிரி உட்கார வச்சுக்கோங்க, காரை நானே பார்க் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நிக்கிதா சொன்னதா முதல்ல சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி கதை மாறி மாறி வந்துகிட்டே இருந்துச்சு. குறிப்பிட்ட ஒரு நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது நிக்கிதா என்ன பண்ணாங்க, அஜித்குமார் கிட்ட சாவியை கொடுத்ததாகவும் அஜித்குமார் வந்து காரை கொண்டு போய் பார்க் பண்ணதாகவும் முதல்ல சொல்லப்பட்டுச்சு. ஆக இப்படி ஒரு கேள்வி நமக்கு வருது. அதுக்கு அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா, அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது. அப்போ கூட இருந்த இன்னொருத்தரை கூப்பிட்டு இந்த காரை கொண்டு போய் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல பார்க்கிங் பிளேஸ்ல பார்க் பண்ணிட்டு அப்புறம் வந்து இந்த பாட்டியும் அந்த நிக்கிதாவையும் கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு நடுவுல கார் பார்க்கிங் பண்ண போன அதே சமயத்துல நிக்கிதா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, கோவில்ல பூஜைக்கு தேவையான தேங்காய் பழம் வாங்குறதுக்காக அந்த பூஜை பொருட்கள் வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டேன். அந்த கேப்ல அந்த காருக்குள்ள அந்த கட்டப்பையில ஒரு 10 பவுன் அளவுக்கு நகை அதுல வச்சிருந்தோம், அந்த நகை வந்து காணாம போயிடுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படிதான் இந்த ஒரு விஷயம் தொடங்குது. அப்போ அந்த காரை வந்து பார்க் பண்றேன்னு சொன்னது யாரு, அந்த சாவி கார் சாவியை கையில வாங்கினது யாரு அப்படின்னு பார்க்கும்போதுதான் அந்த 24 வயது 25 வயது மதிக்கத்தக்க அஜித் குமார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அப்போ பிரச்சனை அப்படிங்கிறது இங்கதான் தொடங்குது. அந்த இடத்துல அஜித் குமார் கையில கார் சாவி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ காருக்குள்ள கட்டப்பையில வச்சிருந்த நகை வந்து காணாம போனதுக்கு அஜித் தான் காரணம். அப்போ அந்த நகையை திருடினது அஜித் தான் அப்படிங்கிற பேர்ல நிகிதா என்ன பண்றாங்க, காவல்துறையில புகார் கொடுக்கறாங்க. ஆனா புகார் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்கும், ஒரு ஸ்டேஷனுக்கு போனோம் அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம கொடுக்கறோம், உடனே அது கூப்பிட்டு விசாரிச்சுட்டு முதல் தகவல் அறிக்கை, அதாவது FIR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த FIR அப்படிங்கிறது அது பதியப்படவே இல்லை. நிகிதா வந்து யாருக்கு போன் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உயர்மட்ட அதிகாரி. அப்ப அந்த உயர்மட்ட அதிகாரி யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அப்போ அந்த உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரியினுடைய அழுத்தத்தின் காரணமா டிஎஸ்பிக்கு போன் வருது. அந்த டிஎஸ்பி என்ன பண்றாரு அப்படின்னா, சம்பந்தப்பட்ட ஒரு காவல் நிலையத்துக்கு புகார், அது ஒரு விவரத்தை சொல்லாம காவலாளி அஜித் குமார அந்த சிறப்பு காவல் படையை சேர்ந்த 5 பேர், அந்த டிரைவர், மொத்தம் 6 பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு விசாரணையை முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நகை எங்க, நீதான் எடுத்த, நீதான் எடுத்தேன்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப துன்புறுத்தி இருந்திருக்காங்க. அஜித்குமார் ஒரு அப்பாவி அப்படிங்கிறது அப்போதைக்கு யாருக்குமே தெரிய வரலை, அதாவது அந்த காவலர்களுக்கு தெரியலை அப்படிங்கிறதா நிஜம். ஆனா இதை பத்தின விஷயங்கள் இன்னும் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அப்போ விசாரணை அப்படிங்கிற பேர்ல காவல்துறையினர் அந்த இடத்துக்கு இப்படி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இங்க மாத்தி அங்க, அங்க மாத்தி இங்கன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போகாம அஜித்குமாரை பல்வேறு இடங்களுக்கு கூட்டிட்டு போய் அவங்கள அடிச்சாங்க, துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு பகீர்னு ஒரு பதற வைக்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகுது. அப்போ அந்த சிறப்பு காவல் படையை சேர்ந்த காவலர்கள் அஜித்குமாரை ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல வச்சு ரண கொடூரமா தாக்குதல் நடத்தி உண்மையை வரவழைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல தீவிரமான முறையில விசாரணை, கடும் வன்முறை கலந்த ஒரு விசாரணை மேற்கொண்டதா சொல்லப்பட்டுச்சு. அப்போ இந்த இடத்துல அஜித்குமாரின் நண்பரும் உறவினருமான சக்தீஸ்வரன் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு இடத்துல மறைஞ்சிருந்து அஜித்குமார அந்த சிறப்பு காவல் படையை சேர்ந்த காவலர்கள் அடிச்சு துன்புறுத்துறத வீடியோவா பதிவு பண்ணிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் எப்படியோ சிறப்பு காவல் படைக்கு தெரிய வந்ததோ, சக்தீஸ்வரனுக்கு அந்த வீடியோ வந்து நீ எங்கேயும் கொடுக்க கூடாது, அதை வந்து டெலீட் பண்ணிடணும், அப்படி இல்லைன்னா உன்னையும் நாங்க வேற மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்லி மிரட்டல் விடுத்ததாகவும் சக்தீஸ்வரன் செய்தியாளர்கள் சந்திப்பிலையோ நீதிபதி அவர்கள்கிட்டயோ விசாரணையின் போது சக்தீஸ்வரன் சொல்லியிருக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட உடனே மாவட்ட நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, சக்தீஸ்வரனுக்கு 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் 2 பேர் காவல் பாதுகாப்பு பணியில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாரு. இதுக்கு அடுத்ததா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு இளைஞரை தப்பே பண்ணல அப்படின்னு அவ்வளவு தெளிவா எவ்வளவு அடிச்சு கேட்டாலும் உதச்சு கேட்டாலும் எனக்கு தெரியாது, நான் அதை எடுக்கல அப்படின்னு சொன்னவரை எதுக்காக மிளகாய் பொடியை தூவி கண்கள்லையும் காதுகள்லையும் அவருடைய பிறப்புறுப்புலையும் இந்த மாதிரி ரண கொடூரமா எந்த அளவுக்கு கொடூரத்தின் உச்சகட்டத்தை காமிக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த சிறப்பு காவல் படையினர் ரொம்ப கொடுமைப்படுத்தினதாகவும் அந்த வீடியோல பதிவாகி இருக்கிறதையும் அந்த விசாரணையின் தன்மை என்ன அப்படிங்கறத பத்தியும் நம்மளால செய்திகள்லையோ சமூக வலைத்தளங்கள்லையோ இந்த வழக்கு சம்பந்தப்பட்டவர்கள் தொலைக்காட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பேட்டிகளையும் நம்மளால பார்க்க முடியுது. ஏற்கனவே அந்த காவலாளி அஜித்குமார அந்த சிறப்பு காவல் படையை சேர்ந்த 6 பேர் இவங்க வந்து விசாரணை அப்படிங்கிற பேர்ல ரணக்கொடூரமா ஒரு மனித உரிமை அத்துமீறலோட அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, அஜித்குமாரை விசாரிச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த விசாரணை சமயத்துல சக்தீஸ்வரன், அந்த காவலாளி அஜித்தினுடைய உறவினர் மனோஜ் பாபு இவங்க எல்லாரும் அந்த இடத்துல இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதுல செய்தியாளர்கள் சந்திப்புல அந்த காவலாளி அஜித்தினுடைய உறவினர் மனோஜ் என்ன சொல்லிருக்கிறார் அப்படின்னா, இந்த நகையை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா, தெரிஞ்சிருந்தா நீ சொல்லிடு அப்படின்னு அவர் வந்து கேட்டதாகவும், அதுக்கு அந்த காவலாளி அஜித் என்ன பண்ணாருன்னா, சத்தியமா எனக்கு தெரியல, என்னால வலி தாங்க முடியல அப்படின்னு அவர் கண்ணீரோட அந்த வலி தாங்க முடியாம கதர்னதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த சிறப்பு காவல் படையை சேர்ந்த காவலர்கள் அஜித்குமாருக்கு கஞ்சாவை வந்து புகைக்க கொடுத்திருக்கிறதாகவும் அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாரு. ஆக ஒரு கொடூரத்தின் உச்சக்கட்டம்னா என்ன, ஒரு காவல் படையை சேர்ந்த சிறப்பு காவலர்கள் இந்த மாதிரி ரணக்கொடூரமா விசாரணை அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் மேல எதுக்காக இவ்வளவு ஒரு வன்மத்தை காமிக்கணும், இதுக்கான அதிகாரத்தை யார் கொடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரே கோவத்தோட ஒரு பதிவையும் அவர் வந்து கொடுத்திருக்காரு. அதே மாதிரி மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி அமர்வு என்ன கேட்டிருக்கு அப்படின்னா, காவல்துறையினர் அப்படிங்கிறவங்க யாரு, ஒரு குற்றம் வழக்கு வந்து நீங்க பதிவு பண்றீங்க அப்படின்னா அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணை யார் யார்கிட்ட நீங்க எடுக்கணுமோ நியாயமா புலனாய்வு பண்றதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே தவிர, ஒரு குற்றவாளியும் ஒரு கைதி ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட ஒருத்தரை எடுத்தோம் கவுத்தோன்னு அடிச்சு துன்புறுத்தி உயிர் போற அளவுக்கு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த தகுதி, அந்த ஒரு ரைட்ஸ் வந்து யாரு கொடுத்தா உங்களுக்கு, இதுக்கு பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையை வந்து காட்டமான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சம்பந்தப்பட்ட அந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய எஸ்பி ஆசிஷ் ராவத்தை உடனடியா எதுக்காக பணியிட மாற்றம் செய்யணும், டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி பலவிதமான கேள்விகளை வந்து நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய அந்த அமர்வு காட்டமான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அஜித் வந்து காவலர்களுடைய அந்த தாக்குதல், அந்த அடியை வந்து தாங்க முடியாம ஒரு கட்டத்துல வலிப்பு வந்து உயிரிழந்துட்டாரு. ஆட்டோவில் ஏத்தும் போதே அவரோட உடம்புல உயிர் இல்லை அப்படின்னு சொல்லி உறவினர்கள் வந்து அப்பவே இதை முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போனதும் அவர் ஏற்கனவே உயிர் இழந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ பிரேத பரிசோதனையினுடைய அறிக்கையில பாத்தீங்கன்னா அவருடைய தலைப்பகுதிகளில் ஏகப்பட்ட இடங்கள்ல காயம், உடம்புல 6 இடங்கள்ல பெரிய பெரிய காயங்களும், அதாவது மர்ம உறுப்புல அங்கு சிறுநீர் போகும் போது ரத்த கசிவு இருந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இடது கை மணிக்கட்டுல 3 இடங்கள்ல சிறப்பு காவல் படை காவலர்கள் சூடு வச்சு சித்திரவதை பண்ணதுக்கான காயங்கள், காதுகள்ல ரத்த கசிவு, நுரையீரல் மற்றும் கண்கள்லையும் காது வழியாவும் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பல விதமான அதிரடியான அதிர்ச்சிகரமான பிரேத பரிசோதனை அறிக்கையை மருத்துவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இப்படி கேவலம் ஒரு 10 பவுன் நகைக்காக ஒரு இளைஞனுடைய உயிர் போகுது அப்படின்னா அப்ப அந்த உயிரினுடைய மதிப்பு வெறும் 10 லட்சம் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுமக்கள் கிட்டையும் சமூக ஆர்வலர்கள், எதிர்கட்சிகள் இந்த மாதிரி எல்லா தரப்புல இருந்தையும் கடும் கண்டனங்கள் அங்க பதிவு செய்யப்படுது. அதுக்கு அடுத்ததா இந்த விஷயம் சம்பந்தப்பட்டவங்க தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுக்கறாங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்க்க வரும்போதுதான் நிக்கிதா அப்படின்னு வருது, கூட அவங்களுடைய தாயார் சிவகாமி. அப்போ இதுக்கு அடுத்ததுதான் பல பூதாகாரமான விஷயங்கள் வெளிவருது. இதுல இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க ஒரு மகளிர் கல்லூரியில பாட்டனி தாவரவியல் துறையில ஒரு துணை பேராசிரியரா துணை தலைவியா அங்க பணியாற்றுறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா இவங்களை பத்தின பல திடுக்கிடும் தகவல்கள் ஒன்னொன்னா ஒன்னொன்னா கசிய ஆரம்பிச்சு, அப்போ இந்த நிக்கிதா நல்லவங்க கிடையாது, பல இடங்கள்ல ஃபோர்ஜரி பண்ணி சீட்டிங் கேஸ்ல இவங்க வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டு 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 ஒரு மோசடி ராணி அப்படின்னு பேர் எடுக்கக்கூடிய அளவுக்கு தில்லாலங்கடியா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சோ இவங்க யாரு, என்னெல்லாம் பண்ணிருக்காங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த காவலாளி அஜித்குமார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த நிகிதா மற்றும் சிவகாமி அம்மையார் இவங்க ரெண்டு பேரும் யாரு என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது நிகிதாவோட அப்பா வந்து ஒரு சப் கலெக்டரா இருந்ததாகவோ அம்மா வந்து ஒரு ஆசிரியா பணிபுரிஞ்சதாகவும் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இவருடைய உறவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா 2010வது வருஷத்துல ஒரு அரசு பணி வாங்கி தர்றேன், நீ வந்து 9 லட்சம் ரூபாய் நீ கொண்டு வந்து கொடுத்த அப்படின்னா ரெண்டே நாள்ல உனக்கு அந்த அரசு பணி கிடைச்சிரும்னு சொல்லிட்டு 9 லட்சம் ரூபாய் அங்க மோசடி பண்றாங்க. கடைசியில தான் 2010 வரைக்கும் அவரும் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்து என்கிட்ட அரசு பணி வாங்கி தரேன்னு சொல்லி 9 லட்சம் ரூபாய் மோசம் பண்ணிட்டதா நிகிதா மேலையும் சிவகாமி மேலையும் புகார் பதியப்படுது. இப்படியே ஒவ்வொருத்தர்கிட்ட உனக்கு வந்து சத்துணவு இதுல வந்து வேலை வாங்கி தரேன், அரசு பள்ளியில வேலை வாங்கி தரேன், அங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் 2.5 லட்சம் 5 லட்சம்னு அந்தந்த பணிக்கு ஏத்த மாதிரி இவ்வளவு தொகையை அவங்க பிக்ஸ் பண்ணிட்டு லஞ்சம் வாங்கினதாகவும் பணத்தை வாங்கிட்டு வேலையை வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மோசடி பண்ணதாகவும் சென்னை, கோவை, மதுரை இது மாதிரி பல தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்கள்ல அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச நட்பு வட்டத்திலேயோ உறவினர்கள் வட்டத்திலேயோ நிகிதாவும் அவங்களுடைய தாயார் சிவகாமி ரெண்டு பேரும் சேர்ந்து பண மோசடியில ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுது. அட இதுவாதும் பரவாயில்ல அப்படின்னு பார்க்கும்போது இந்த அம்மா எப்பேற்பட்ட தில்லாலங்கடி அப்படிங்கிறது இன்னொரு விஷயமும் காமிச்சு கொடுத்திருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போதுதான் இவங்க அரசு பணி வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறது மட்டும் இல்லாம அங்கங்க பெரிய பெரிய பெரும் புள்ளிகளை அவங்களுடைய வாரிசுகளை கல்யாணம் பண்ணி சொத்தை ஆட்டையை போட்டுட்டு போற ஒரு அபேஸ் ராணி அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. அதுல குறிப்பா 1-2 தடவை கிடையாது, கிட்டத்தட்ட 4 திருமணங்கள் பண்ணிருக்கிறாங்க. அதுல 4வது கணவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில ஜூலை 4ஆம் தேதி 2025 இன்னைக்கு காலையில செய்தியாளர்கள் சந்திப்புல ஃபார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் திருமாறன்ஜி வந்துட்டு ஒரு பகீர் ஒரு பரபரப்பான ஒரு தகவலை சொன்னாரு. அதாவது நிகிதாவை வந்து நான் கல்யாணம் பண்ண காலையில திருமணம், ராத்திரியில அதுவும் குறிப்பா முதலிரவுல பாலும் பழமும் சாப்பிட்ட அந்த ஒரு விஷயத்தோட நிகிதா இதோ வரேன்னு சொல்லி போனவங்க தான் கம்பியை நீட்டிட்டாங்க. ஆக கைக்கு கிடைச்சது காலுக்கு கிடைச்சது எடுத்து ஓடிட்டாங்க. ஆக இவ பெரிய ஒரு மோசடி ராணி அப்படின்னு சொல்லி திருமாறன்ஜியும் வந்து சொல்லிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல 4 திருமணங்கள் தெரிஞ்சு 4 தெரியாம எத்தனையோங்கிறது அந்த சம்பந்தப்பட்ட நிகிதாவை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் தெரிய வரும். குறிப்பா மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் இப்போ அஜித்குமாரனுடைய இந்த விவகாரம் தரப்புல யார்கிட்ட எல்லாம் விசாரணை நடத்தணுமோ தீவிரமா விசாரணை முதல் நாள் 11 மணி நேரமோ, இரண்டாவது நாள் 9 மணி நேரம், மூன்றாவது நாள் 5.75 மணி நேரம்னு தொடர்ந்து இந்த விசாரணை நடைபெற்று வருது. இதுல இன்னைக்கு இந்த வீடியோ இப்ப நம்ம எடுத்துட்டு இருக்கிறது ஜூலை 4ஆம் தேதி. இந்த நாள்ல நிகிதா ஆஜர் ஆவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தப்பதான் தொலைக்காட்சிகள்ல சமூக வலைதளங்கள்ல இன்னொரு வீடியோ வந்து உலா வருது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய நிகிதா விசாரணைக்கும் அந்த போலீஸுடைய அந்த கைதுக்கும் நீதிமன்ற விசாரணைக்கும் பயந்து ஊர் ஊரா சுத்துறதாகவும் ஒரு வீடியோ வந்திருக்கு. குறிப்பா கோவை மாவட்டத்துல ஒரு கடையில நிகிதாவும் அவங்களோட அம்மாவும் உட்காந்து ஜூஸ் குடிக்கிற ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்களை பரப்பட்டுச்சு. சம்பந்தப்பட்டவங்க அந்த ஜூஸ் கடையிலிருந்து ஒருத்தர் காவல்துறைக்கு சொன்னதாகவும் காவல்துறை வட்டத்துல எங்களுக்கு அதை பத்தி தெரியாதுன்னு அலட்சியமா காலை வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு புகாரோட தொலைக்காட்சி செய்திகள் வெளிவந்தது. ஆக இந்த வழக்குல என்ன நடக்குது, முறையா விசாரணை நடைபெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த புகாரை தெரிவிச்சுட்டு எதுக்காக தலைமறைவாகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு. அதே மாதிரி கடந்த 4 நாட்களாக நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு அவங்க ஆஜராக வேண்டியவங்க ஆஜராகல. தன்னுடைய நகையை காணோன்னு ஒரு புகாரை கொடுத்தவங்க விசாரணைக்கு ஆஜராகல அப்படின்னா இதுல ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாத்துக்கிட்டையும் எழத்தான் செய்யுது. அவங்க பணிபுரிஞ்சு வந்த அரசு கல்லூரிக்கும் உங்க பணிக்கு போகல, விடுமுறை வந்து எடுத்திருக்காங்க. எந்த ஒரு தகவலும் கொடுக்காம விடுமுறை எடுத்துட்டு தலைமறைவா சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெளிவா வருது. காவலாளி அஜித் குமாரினுடைய மரணத்துல ஒரு மிகப்பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கறத மட்டும் நமக்கு நல்ல தெள்ள தெளிவா வருது. அஜித் குமாருக்கும் நிகிதாவுக்கும் ஏற்கனவே ஏதாவது ஒரு பழக்கம் இருந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் தான் இங்க வந்து எழுப்புது. ஏன்னா பர்பஸா இப்போ அஜித் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எதுக்காக இவங்க வந்து தலைமறைவாகணும், அப்ப இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு யாரு பொறுப்பெடுத்துக்கிறது அப்படின்னு பல கேள்விகள் வருது. குறிப்பா இந்த அஜித் வந்துட்டு தனி காவல் படையினர் வந்து அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு மட்டும் சொல்றீங்களே, அப்போ இந்த காவலர்களுடைய குடும்பத்தினர் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு பக்கம் வந்துட்டு போராட்டத்துல இறங்குனாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட காவலர்னுடைய ஒரு மனைவி கூட வந்து கேள்வி கேட்கிறாங்க, என் கணவர் வந்து ஒரு காவலர் தான், நான் ஒத்துக்கிறேன், அந்த விசாரணைக்கு போனது உண்மைதான், அதுவும் நான் இல்லைன்னு சொல்லல, உயரதிகாரியினுடைய உத்தரவின் பேர்ல தான் அவர் போனாரு, அந்த உயரதிகாரி மேல நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா, அப்ப எங்களுடைய குடும்பம் பாதிக்கப்படுது, இதுக்கு யாரு நியாயம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டிருந்தாங்க. சரி, எல்லாமே இருக்கட்டும், பேர்பட்ட ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு, அந்த உயிரிழப்புக்கு ஒரு நியாயம் வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எங்க சுத்தினாலும் நம்ம அதே இடத்துக்கு வந்து நிக்க முடியுது. ஆக மொத்தத்துல புகார் கொடுத்த அந்த நிகிதாவும் அவங்களுடைய தாயார் சிவகாமி எதுக்காக தலைமறைவு ஆகணும், இப்படி ஒரு கேள்வி. அதே மாதிரி உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உத்தரவிட்டது யாரு, அவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், இது ஒரு கோரிக்கை. அது மட்டும் இல்லாம இந்த உயிரிழப்புக்கான ஒரு நியாயம் அப்படிங்கிறது எவ்வளவு விரைவா கிடைக்கணுமோ அவ்வளவு விரைவா கிடைக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் சிஐடியுடைய அந்த விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. தமிழக அரசு சொல்லியிருந்தது, எந்த மாதிரி எந்த ஒரு துறையில விசாரணை நடந்தாலும் அந்த விசாரணைக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும்னு சொல்லி முதலமைச்சரும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடாம ஸ்டேஷனுக்கும் அழைச்சிட்டு போகாம விசாரணை அப்படிங்கிற பேர்ல வெளியிடங்களுக்கு கொண்டு போய் தாறுமாறா கொடூரமான தாக்குதலை நடத்தி அநியாயத்துக்கு ஒரு உயிர் பலியாயிடுச்சு. அப்போ இந்த ஒரு விஷயத்துல நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல நம்ம வந்துட்டு கண்டனங்கள், எதிர்ப்பு குரல்கள் வரதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. விசாரணையில இந்த நகை காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த நிகிதாவும் அவங்களோட தாயாரும் இந்த நிமிஷத்து வரைக்கும் காவல் நிலையத்திலேயோ நீதிமன்றத்திலேயோ ஆஜராகல. கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு எதுக்காக இவங்க வந்துட்டு கம்பியை நீட்டிட்டு எஸ்கேப் ஆகி போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த மாதிரி வலுவான சந்தேகங்களுக்கு இடையில இப்பேற்பட்ட ஒரு வழக்கு இப்போ நீதிமன்றத்துல விசாரணையில் இருக்கு. நீதிபதி மாண்பமை திரு ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாரு. நிச்சயமா இந்த விசாரணையின் மூலமா இந்த அஜித்தினுடைய மரணத்துல பல மர்ம முடிச்சுகள் அவிழும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த தொகுப்பை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். வணக்கம்.